அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi யூடியூப் சேனல். இன்னைக்கு இந்த பதிவு ஒரு அவசர பதிவுன்னே சொல்லலாம். நாளைக்கு திங்கட்கிழமை ஏப்ரல் மாசம் 21ஆம் தேதி. நாளைய நாள்ல நமக்கு அபிஜித் நட்சத்திரம் இருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சிவபெருமான் மற்றும் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். மாசத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் நாளைய நாள்ல நமக்கு இருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கான பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நாம கேட்ட வரம் அப்படியே உடனடியா நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல இத மட்டும் நீங்க எழுதினாலே போதும்னு சொல்லி ஒரு எளிமையான அதே சமயம் கை மேல பலனை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல திரிபுஷ்கர யோகம் நமக்கு இருக்கு. இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய டைம்ல நாம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அடுத்தடுத்து அந்த செயலை செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில தங்கம் வாங்குறதுக்கு ஏற்ற ஒரு நேரமா இந்த திரிபுஷ்கர நேரம் இருக்கு. அடுத்ததா தங்கம் வாங்க முடியாதவங்க, பணம் சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய டைம்ல 10 ரூபாய்க்கு இந்த பொருளை வாங்கினாலே போதும், இந்த வார்த்தைய நீங்க எழுதினாலே போதும், பொன்னும் பொருளும் சேரும்னு சொல்லி ரெண்டு விதமான பரிகாரங்களை முதல் வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதியும் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு கால நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுலயும் தேய்பிறை அஷ்டமியில வரக்கூடிய இந்த ராகு கால நேரமும் இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில இன்னைக்கு ராகு கால நேரம், அதாவது சாயங்காலம் 4:30 மணியில இருந்து 6 மணிக்குள்ள 8 மிளக வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படி இந்த நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரங்களுக்கான வீடியோவும் நாளைய நாள்ல இருக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்துக்கான வீடியோவும் சேர்த்து 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
நிறைய பேருக்கு இன்னமுமே நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அபிஜித் நட்சத்திரம்னா என்ன, அபிஜித் முகூர்த்தம் என்ன, தினமுமே நமக்கு அபிஜித் நட்சத்திரம் வருமே அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் கிருஷ்ணரோட மயில் இறகுல அவர் மறைச்சு வச்சிருக்கிறாரு. ஏன் மயில் இறகுல இந்த நட்சத்திரத்தை கிருஷ்ணர் மறைச்சு வச்சாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய டைம்ல நாம எது செஞ்சாலும் அதுல நமக்கு வெற்றி கிடைக்கும். நாம செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு சாதகமா முடியும். அந்த வகையில மனிதர்கள் இந்த நேரத்தை தவறா பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நட்சத்திரத்தை மயில் இறகுல மறைச்சு வச்சிருக்கிறாரு. இருந்தாலும் தேவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க அந்த நட்சத்திரத்தை நமக்கு திரும்பி தராம அதுக்கு பதிலா அதே அளவுக்கு சக்தி வாய்ந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை நமக்கு தினமும் கிருஷ்ணர் கொடுத்திருக்கிறாரு. நமக்கு தினமும் பிரம்ம முகூர்த்த நேரம் வருது இல்லையா, அதே மாதிரி காலையில 11:45 நிமிடங்கள்ல இருந்து 12:15 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நாம அபிஜித் முகூர்த்தம்னு சொல்றோம். இந்த டைம்ல ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. கண்ணை மூடிக்கிட்டு எந்த ஒரு நல்ல செயலை நாம செஞ்சாலும் அது நமக்கு சாதகமா முடியும். அந்த வகையில தினமும் நமக்கு அபிஜித் முகூர்த்தம் வரும். இருந்தாலும் இந்த மறைந்து போன நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம் மாசத்துக்கு ஒரு முறை வரும். அத பத்தின பதிவு தான் நம்ம சேனல்ல தொடர்ந்து 2 வருஷமா நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேரு இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய டைமை பயன்படுத்திக்கிட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. அந்த வகையில இந்த ஏப்ரல் மாசத்துக்கு உள்ள அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கான பதிவு தான் இது. இந்த வீடியோல அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய டைம்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம நம்ம பர்ஸ்ல செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். தேவையான பொருட்கள் உங்ககிட்ட இருந்தா யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி எந்த ஒரு பண கஷ்டம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இந்த மாதிரியான சக்தி வாய்ந்த நேரங்கள்ல எதிர்மறையான எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ள இருந்தா அந்த எதிர்மறையான எண்ணங்கள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க பரிகாரம் செய்யறீங்களோ இல்லையோ, முடிஞ்ச அளவுக்கு அந்த டைம்ல நேர்மறையான எண்ணத்தோட இருக்கிறதுக்கு பாருங்க.
சரி, நாளைக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் எந்த டைம்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு மத்தியானம் 12:25 ஆரம்பமாகி நாளைக்கு மத்தியானம் 12:49 வரைக்கும் நமக்கு இருக்கு. சக்தி வாய்ந்த 24 நிமிடங்கள். அடுத்ததா இந்த இடத்துலயும் நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. வேற சேனல்ல வேற டைம் சொல்றாங்க, நீங்க வேற டைம் சொல்றீங்களேன்னு சொல்லி கேக்குறீங்க. நமக்கு வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு சொல்லி 2 பஞ்சாங்கம் இருக்கு. யாரு எந்த பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றாங்களோ அதுபடி இருக்கக்கூடிய நேரத்தை தான் உங்களுக்கு சொல்றாங்க. மத்தபடி நம்ம சேனல்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2 வருஷமா நான் இதுக்கான பதிவு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதனால பலனடைஞ்சவங்க நிறைய பேரு. அதனால நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய டைமை முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்றதுக்கு பாருங்க. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பட்டை பவுடர் நமக்கு தேவைப்படும். இந்த பட்டைக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். பணத்தை வசியம் செய்யறதுக்கான தாந்திரிக பரிகாரங்கள்ல இந்த பட்டைக்கு முதலிடம் இருக்குன்னே சொல்லலாம். பட்டை பவுடர் ரெடிமேடா கிடைக்குது, அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். உங்க வீட்டுல பட்டை பவுடர் இருக்குன்னா அதை கூட பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா சமையலுக்கு நாம பயன்படுத்தக்கூடிய பட்டையை எடுத்து 1-2 பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர் இருந்தாலே போதுமானது. அடுத்ததா இந்த பட்டைய மடிச்சு வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பேப்பர், அதாவது கோடு போடாத பேப்பரா எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திர நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரை கொட்டி வச்சுக்கிட்டு இந்த பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா பிடிமானத்துக்கு ஒரு தட்டை வச்சு அந்த தட்டுக்கு மேல இந்த பேப்பரை வச்சு அந்த பேப்பர்ல அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரை நீங்க கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ உங்க வலது கை ஆள்காட்டி விரலால இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பலை 8 டைம்ஸ் 8 முறை நீங்க வரைஞ்சுக்கோங்க. அந்த இன்ஃபினிட்டி சிம்பல் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை ஒரு முறை வரைஞ்சிட்டு கையை எடுத்துருங்க. திரும்பி ரெண்டாவது முறை வரைங்க. இந்த மாதிரி ஒரு முறை வரைஞ்சதுக்கு மேலேயே திரும்ப திரும்ப 8 முறை நீங்க வரையலாம். இப்படி 8 முறை வரைஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை 8 டைம்ஸ் 8 முறை நீங்க சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன்.
With the infinity symbols power I attract wealth. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். With the infinity symbols power I attract wealth. இதை 8 டைம் சொல்லிருங்க. ஏன் 8 முறை சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு தேதி சித்திரை மாசம் 8ஆம் தேதி. இந்த 8ங்கிற நம்பரை பத்தி நான் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. அபரிமிதமான பணத்தையும் வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த நாள்ல இன்ஃபினிட்டி சிம்பிளை பயன்படுத்தும் போது கை மேல பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். சரி, 8 முறை இந்த அஃபர்மேஷன் சொன்னதுக்கு அப்புறமா இதை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், இந்த பட்டை இருக்கக்கூடிய இடத்துல பல மடங்கு பணம் சேரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை நீங்க உங்க பர்ஸ்ல வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி நீங்க வச்சிருக்கக்கூடிய இந்த பட்டை பவுடர் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு உங்களுக்கு எப்ப இந்த பட்டை பவுடர் கண்ணுல படுதோ அப்ப இதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.